அந்த காலத்தில் ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு வந்து வாழ்க்கையில் இல்லாத செல்வமே இல்லை. அத்தனை செல்வங்களும் அவர்கிட்ட கொட்டி கிடந்தது. ஆனாலும் அவருக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாத மாதிரியே இருந்தார். ஏன்னு அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவர் மற்றவங்கள்ட்ட கேட்குறாரு, இந்த நிம்மதி சந்தோஷத்தை அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கேட்குற ஒவ்வொருத்தருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்க. அவரும் அதில் பூரா செய்கிறாரு. சில சாப்பிட்டு பார்க்குறாரு, சில செஞ்சு பார்க்குறாரு, சில செய்யாமல் இருந்து பார்க்குறாரு, சில ஓடி பார்க்குறாரு, நின்று பார்க்குறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. உலகத்தையே சுற்றி வந்து எல்லாம் பார்க்குறாரு. என்னத்தை பண்ணினாலும் அவருக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கவே இல்லை. ஆனால் அவர்கிட்ட அத்தனை செல்வங்களும் கொட்டி கிடக்குது. சரி, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு தீவிர சிந்தனையில் இருக்கிறப்போ அந்த ஊருக்கு அப்போ தான் ஒரு முனிவர் ஒருத்தர் வராரு. அந்த முனிவரை பற்றி கேள்விப்பட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த முனிவர்கிட்ட போய் கேட்டால் நமக்கு இது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட போகிறாரு. அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சாமி அப்படின்னு சொன்னங்காட்டி, சரிப்பா நீ என்ன பண்ணுறீங்கன்னா உன்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் விற்று நகைகளை மாற்றி, நகை முத்துக்கள் வைரங்கள் இந்த மாதிரிலாம் மாற்றி ஒரு மூட்டையை கட்டிட்டு கொண்டு வா, நான் உனக்கு நீ கேட்குற நிம்மதி சந்தோஷத்தை தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்ட்டு இவனு போயிட்டு அதே மாதிரி மாற்றி அந்த தன்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் என்ன பண்ணுறான், நகைகளை மாற்றி ஒரு மூட்டையை கட்டி மறுநாள் தூக்கிட்டு வரான். தூக்கிட்டு வந்து சாமி இந்த மாதிரின்ட்டு வர்றான், வாப்பா அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்றாரு. வந்ததுக்கப்புறம் அந்த மூட்டையை கொண்டா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இவன் ஒரு மூட்டையை அவனுடைய மூட்டையை அந்த சாமி கையில் கொடுத்தையுமே அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா தூக்கி குழு குழுன்னு ஓடக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா அது வம்பா போச்சு, இந்த ஆள் உண்மையான சாமியில் உலக்கு, ஐயோ நம்ம இதுவரையில் வச்சுக்கிற சொத்துக்கள் அத்தனையுமே இப்படி மூட்டையை கட்டி வந்து கொடுத்தா இப்படி தூக்கிட்டு வர்றாரு, என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிம்மதி சந்தோஷத்தோட இவன் சொத்து பத்தெல்லாம் மூட்டையிலேருந்து தூக்கிட்டு வர்றாருன்னு வருத்தமாகி போச்சு. உடனே இவன் என்ன பண்ணுறான், குழு குழுன்னு சாமியை துரத்திட்டு ஓடுறான். சாமி என்ன பண்ணாரு, ஒட்டனா பாடு அப்படிங்கிற பாட்டு அவர் பாட்டு குழு குழுன்னு வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. இவனும் அவரை விடவே மாட்டவனே டேய் அப்படின்னு துரத்திட்டு வேகமாக இந்த செல்வந்தனும் ஓடுறான். அவர் நிற்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் பக்கம் வேகமாக ஓடுறாரு. இவனால் பிடிக்கவே முடியல அவரை. அவர் என்ன பண்ணுறாரு, வேகமாக ஓடு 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 எல்லா ஊருக்கும் சுற்றி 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 கடைசியில் அவர் கிளம்பி கிளம்பி வந்த இடத்துக்கே வந்து கப்புன்னு நின்றுட்டார். கையில் மூட்டையோடு நின்றுருக்காரு. இவனுக்கு தூரத்துலேருந்து வர்றான். வந்து பக்கத்தாண்டி வந்து, சாமி என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு இப்படி கை நீட்டுறான். அவர் பார்த்து கேட்கலான்னு அதுக்குள்ளே இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கையில் அவங்க கையிலே கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்ததே ஒரு சந்தோஷம். பின்ன வராதா என்ன, ஏன்? ஏன்னா தன்னுடைய சொத்து பத்துக்கள் பூரா பறி போகிற கண்டிஷனில் வந்துட்டு திடீர்னு திரும்பி வந்தங்காட்டி எல்லாருக்குமே சந்தோஷம் இருக்குமா? அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆகா பரவாயில்ல, இந்த சாமி நம்ம ஏமாத்தலை அப்படின்னு சொல்லி போட்டு, சாமி ஏன் சாமி இப்படி பண்ணின்னு சொல்லி கேட்குறேன். ஏப்பா நீ இங்கே வந்த இல்லை, ஃபஸ்ட்டு வந்தப்போ உனக்கு சந்தோஷம் நிம்மதி இருந்ததா? இல்லவே இல்லைங்க சாமி அப்படிங்கிறான். இப்போ ரொம்ப சந்தோஷமாக்குங்க அப்படிங்கிறான். இவ்வளோதாப்பா அப்படிங்கிற. என்னங்க சாமி புரியல அப்படிங்காட்டி, ஏப்பா சந்தோஷத்தையெல்லாம் வெளியில் தேடாத, அதெல்லாம் எப்படி இருக்குது, அவன் அவன் மனசுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம இதை வெளியில் தேடணும்னா நமக்கு என்றைக்குமே கிடைக்காது. சந்தோஷம் நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நீங்கள் வாழ்ந்தீங்கனாலே உனக்கு என்றைக்குமே வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அவனும் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ இந்த விஷயத்தை நம்மளும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்குது.